Welcome to Jeni Crime Cuts. August ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொல்கத்தா. இன்னைக்கு உலகம் ஃபுல்லா மக்கள் எல்லாரும் கொதிச்செழுந்து ரொம்பவே பரபரப்பா பேசக்கூடிய ஒரு சம்பவம் அப்படின்னா கொல்கத்தா டாக்டரோட ரேப் அண்ட் மர்டர் கேஸ். இந்த கேஸ்ல இதுவரை என்னென்ன தகவல்கள் வெளியாகிருக்கு, அந்த காலேஜ் அண்ட் ஹாஸ்பிட்டல்ல நடந்த சில டார்க்கான சீக்ரெட் என்னென்ன, சிபிஐ விசாரணையில நடந்த அந்த அதிர்ச்சி தகவல் என்ன, இந்த கொடூர மிருகம் சஞ்சய் ராய் கொலை நடக்கிறதுக்கு முன்னாடி எங்க இருந்தான் அப்படிங்கிற ஏகப்பட்ட விஷயங்களை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். ஸோ எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஆறுல நார்த் கொல்கத்தால இருக்கிற பெல்காசியா பகுதியில தொடங்கப்பட்ட காலேஜ் தான் R G Kar medical college and hospital. ஏசியாலேயே ஃபர்ஸ்டா தொடங்கப்பட்ட மெடிக்கல் காலேஜ் அப்படிங்கிற பேரை சம்பாதிச்சு வச்சிருந்த இந்த ஹாஸ்பிட்டல்ல தான் யாராலையும் கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு ஒரு பயங்கரம் நடந்திருக்கு. இந்த காலேஜ்லயே எம்பிபிஎஸ் படிப்பை கம்ப்ளீட் பண்ணி அதுக்கப்புறமா மேல் படிப்பையும் அதே காலேஜ்ல கண்டினியூ பண்ணிக்கிட்டே அங்க இருக்கிற ஹாஸ்பிட்டல்ல ட்ரெயினி டாக்டரா வேலை பார்க்குற ஒரு முப்பத்தி ஒரு வயசு லேடி டாக்டர் ஆகஸ்ட் ஏழாம் தேதியில இருந்தே எமர்ஜென்சி வார்டுக்கு வர்ற பேஷண்ட்டை கவனிக்கிறது, அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது இப்படின்னு நைட்டு பகல்னு பார்க்காம கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு மணி நேரம் தொடர்ந்து டியூட்டி பார்த்திருக்காங்க. இப்படி இருக்கிற சமயத்துல ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி அதிகாலை எமர்ஜென்சி பில்டிங் தேர்ட் ஃப்ளோர்ல இருக்கிற செமினார் ஹால்ல உட்காந்து தான் கூட டியூட்டி பார்த்த சில ஜூனியர் டாக்டர்ஸ் கூட சேர்ந்து டின்னர் சாப்பிட்டிருக்காங்க. இப்போ அங்க இருந்த ஜூனியர் டாக்டர்ஸ் எல்லாரும் செமினார் ஹாலை விட்டு கிளம்புனதுக்கு அப்புறம் ரொம்பவே களைப்பா இருந்த அந்த லேடி டாக்டர் அதே செமினார் ஹால்லயே தூங்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி தான் தூங்குறதுக்கு முன்னாடி தன்னோட பேரண்ட்ஸ்க்கு கால் பண்ணி தன்னோட அம்மா கிட்ட அப்பாவை சரியான நேரத்துக்கு மருந்து சாப்பிட சொல்லுங்க, என்னை பத்தி கவலைப்பட்டுட்டு இருக்காதீங்கன்னு பேசியிருக்காங்க. இப்போ அடுத்த நாள் காலையில பத்து மணிக்கு அந்த செமினார் ஹாலை கிளீன் பண்ண போன துப்புரவு பணியாளர் அந்த லேடி டாக்டர் இருந்த அலங்கோலமான காட்சியை பார்த்து கதற ஆரம்பிச்சதும் ஹாஸ்பிட்டல்ல இருந்த பேஷண்ட், மெடிக்கல் ஸ்டூடெண்ட், டாக்டர்ஸ் இப்படின்னு எல்லாரும் அந்த பகுதியில கூட்டம் கூடியிருக்காங்க. இப்போ தகவல் தெரிஞ்சு அந்த இடத்துக்கு வந்த போலீஸ் மற்றும் காலேஜ் பிரின்சிபல் அந்த செமினார் ஹாலை பார்க்கும்போது அந்த லேடி டாக்டர் அரை நிர்வாணமா இருந்தது மட்டும் இல்லாம அவங்களோட ரெண்டு காலும் நைன்டி டிகிரி ஆங்கிள் இருந்திருக்கு. இது மட்டும் இல்லாம அவங்களோட பிரைவேட் பார்ட்ஸ் கொடூரமா சதஞ்சு அதுல இருந்து ரத்தம் வந்துட்டு இருந்திருக்கு. கூடவே அவங்களோட கண்ணை தோண்டி எடுத்த மாதிரி இருந்திருக்கு. கிட்டத்தட்ட அவங்களோட உடம்பே பார்க்க முடியாத அளவுக்கு ரணகலமா இருந்திருக்கு.
இப்போ அடுத்ததா சரியா காலையில பத்து நாற்பது மணிக்கு மேல அந்த லேடி டாக்டரோட பேரண்ட்ஸ்க்கு கால் பண்ண காலேஜ் நிர்வாகம் சீக்கிரமா கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க, உங்க பொண்ணுக்கு திடீர்னு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி முடிச்ச அடுத்த செகண்டே போன் காலை கட் பண்றாங்க. இதை கேட்ட அந்த பேரண்ட்ஸ் நேத்து நைட்டு தன்னோட பொண்ணு நல்லா தானே பேசுனா, அதுக்குள்ள அவளுக்கு என்ன ஆகிருக்கும்னு யோசிக்கிறதுக்குள்ள அடுத்ததா ஒரு போன் கால் வருது. அந்த போன் கால்ல பேசின காலேஜ் நிர்வாகம் உங்க பொண்ணு தற்கொலை பண்ணி இறந்து போயிட்டாங்க, சோ சீக்கிரமா ஹாஸ்பிட்டலுக்கு வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட அந்த தாயோட மனசு பதற ஆரம்பிக்குது. இந்த விஷயம் உண்மையா இருக்க கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டே தான் மக வேலை பார்க்கிற ஆர்ஜிகர் ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்புறாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் அந்த பேரண்ட்ஸ் கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் வெளியில வெயிட் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறமா தான் அந்த லேடி டாக்டரோட அப்பா அந்த செமினார் ஹாலுக்குள்ள போய் எந்த ஒரு அப்பாவும் தான் மகளை எந்த கோலத்துல பார்க்க கூடாதுன்னு நினைப்பாங்களோ அதே கோலத்துல பார்த்ததும் துடிச்சு போயிருக்காரு. இப்போ தான் மக இருந்த அந்த கொடூர காட்சிய மொபைல்ல போட்டோ எடுத்து அந்த போட்டோவை வெளியில இருந்த தன்னோட மனைவிக்கு காட்டுனதுமே அவங்க அலற ஆரம்பிச்சிருக்காங்க. எந்த ஒரு தாய்க்கும் இந்த மாதிரியான ஒரு நிலைமை வரக்கூடாது. இப்போ இந்த கொடூரத்தை பண்ணின அந்த காட்டு மிராண்டி யாருன்னு தெரிஞ்சுக்க செமினார் ஹால்ல சிசிடிவி கேமரா இருக்குதான்னு பாக்குறாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு மட்டும் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பேஷண்ட் வந்துட்டு போறாங்க. அப்படிப்பட்ட ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற செமினார் ஹால்ல சிசிடிவி கேமரா இல்ல. சோ போலீஸ் ஃபைனலா ஒரு சில இடத்துல இருந்த சிசிடிவி ஃபுட்டேஜை வச்சு சஞ்சய் ராய் அப்படிங்கிற ஒரு நபரை அரெஸ்ட் பண்றாங்க. ஏன்னா ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி அதிகாலை நாலு மணிக்கு இவன் தான் அந்த செமினார் ஹால் பக்கம் போயிருக்கான். அதுக்கப்புறமா நாலு நாற்பத்தி அஞ்சுக்கு அங்கிருந்து வெளியில வந்திருக்கான். இதுல குறிப்பா கவனிக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, சஞ்சய் ராய் அந்த செமினார் ஹாலுக்குள்ள போகும்போது அவனோட கழுத்துல ஒரு ப்ளூடூத் ஹெட்போன் இருந்திருக்கு. ஆனா ரிட்டன் வெளியில வரும்போது அவனோட கழுத்துல எந்த ஒரு ஹெட்போனும் இல்ல. இது மட்டும் இல்லாம அந்த நபர் இந்த இன்சிடென்ட் நடக்கும் போது தான் போட்டிருந்த ட்ரெஸ்ஸை தான் ஸ்டே பண்ணி இருக்கிற அந்த வீட்டுல காய போட்டிருக்கான். கூடவே அவனோட ஷூலையும் ரத்தக்கரை இருந்திருக்கு. இது மட்டும் இல்லாம கிரைம் ஸ்பாட்ல கிடைச்ச அந்த ப்ளூடூத் ஹெட்போன் சஞ்சய் ராயோட மொபைலோட பேர் ஆகியிருக்கு. நடந்த எல்லா விஷயத்தையும் கூட்டி கழிச்சு பார்த்த போலீஸ் சஞ்சய் ராய் தான் கில்லர்னு கன்ஃபார்ம் பண்ணி அந்த நபரை ஆகஸ்ட் பத்தாம் தேதி அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இவனை அரெஸ்ட் பண்ணினதுக்கு அப்புறம் தான் இந்த கேஸ்ல யாரும் எதிர்பார்க்காத ஒரு திருப்பம் ஏற்பட்டிருக்கு. இப்போ சஞ்சய் ராயை அரெஸ்ட் பண்ணினதும் அவன் சொன்ன மொத வார்த்தை, நான் தான் இந்த கொலைய பண்ணுனேன், என்ன தூக்குல போட்டுருங்க அப்படிங்கிறது தான். இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் அந்த ஆர்ஜிகர் ஹாஸ்பிட்டல்ல பிரின்சிபலா இருக்கிற சந்தீப் கோஸ் இந்த லேடி டாக்டரோட மரணத்துக்கு அப்புறம் தன்னோட பிரின்சிபல் பதவியை ராஜினாமா பண்ணிருக்காரு. இதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்குது. அது என்ன அப்படின்னா, இந்த அளவுக்கு கொடூரமான மரணத்தை சந்திச்ச அந்த லேடி டாக்டர் தற்கொலை பண்ணி இறந்து போயிட்டாங்க.
குறிப்பா யாரும் இல்லாத அந்த செமினார் ஹாலுக்கு இவங்க மட்டும் எதுக்காக தனியா போகணும்னு சொல்லி அந்த லேடி டாக்டரை குற்றப்படுத்தியிருக்காரு. சோ அந்த காலேஜ்ல படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ், ஹாஸ்பிட்டல்ல ஒர்க் பண்ற டாக்டர், பேஷண்ட் இப்படின்னு இவங்க எல்லாரும் இவர் சொன்ன விஷயத்தை கேட்டு கொதிச்செழுந்திருக்காங்க. சோ இனிமே தாங்கிட்ட கேள்விக்கு மேல கேள்வி கேட்பாங்கன்னு நினைச்சுதான் பதவியை ராஜினாமா பண்ணியிருக்காரு. இதுல கவனிக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இவர் இந்த பிரின்சிபல் பதவியை ராஜினாமா பண்ணின அடுத்த மூணு டு நாலு மணி நேரத்திலேயே சந்தீப் கோஸுக்கு வேறொரு காலேஜ்ல இதை விட ஹையான போஸ்டிங் கொடுத்திருக்காங்க. இந்த டைம்லயே எல்லாரோட மெயினான சந்தேகமும் சந்தீப் கோஸ் பக்கம் திரும்ப ஆரம்பிக்குது. இப்போ இந்த பிஜி ட்ரெயினி டாக்டரோட இந்த கொடூர மரணம் இந்தியா ஃபுல்லா ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சதும் பல ஸ்டேட்டை சேர்ந்த மக்கள் கடுமையா போராட ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி இருக்கும் போதுதான் இந்த டாக்டரோட அட்டாப்சி ரிப்போர்ட் வந்திருக்கு. அந்த அட்டாப்சி ரிப்போர்ட் வந்ததுக்கு அப்புறம் இந்த கேஸ் ஒட்டுமொத்த நாட்டையே உலுக்கி எடுத்துருச்சுன்னு சொல்லலாம். அதாவது அட்டாப்சி ரிப்போர்ட்ல இறந்து போன அந்த லேடி டாக்டரோட கர்ப்பப்பையில ஒன் பிப்டி மில்லிகிராம் ஸ்பெர்ம் இருந்ததா ஒரு அதிர்ச்சி தகவலை வெளியிட்டாங்க. இதுவரை எல்லாரும் இந்த கொடூரத்தை சஞ்சய் ராய் மட்டும்தான் பண்ணுனான்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ அந்த கர்ப்பப்பையில ஒன் பிப்டி மில்லிகிராம் ஸ்பெர்ம் இருந்ததுன்னு சொன்னதுக்கு அப்புறம் இது கூட்டு பாலியல் வன்கொடுமைன்னு கன்ஃபார்ம் ஆகிருக்கு. இது மட்டும் இல்லாம அட்டாப்சி பண்ணின டாக்டர் எல்லாரோட ரத்தத்தை உறைய வைக்கிற மாதிரி இன்னும் பல அதிர்ச்சியான விஷயத்த ஷேர் பண்ணிருக்காங்க. அந்த லேடி டாக்டரோட கழுத்து எலும்பு, கையெலும்பு, கால் எலும்பு, முதுகெலும்பு, இடுப்பெலும்பு இப்படின்னு எல்லாமே உடைஞ்சு போயிருக்கு. கூடவே அந்த டாக்டரோட ரெண்டு கண்ணும், தலை, கை, கால், மார்பு இது எல்லாத்துலயும் ரத்த காயம் இருந்திருக்கு. இன்னொரு கொடுமை என்னன்னா, அந்த டாக்டருக்கு கண்ணாடி போடுற பழக்கம் இருந்திருக்கு. சோ அந்த கண்ணாடிய மர்ம நபர் உடைச்சி அவங்களோட கண்ணை குத்தி தோண்டி எடுத்திருக்கான். ஃபைனலா அட்டாப்சி பண்ணின டாக்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த லேடி டாக்டரோட கை, கால், கழுத்து இப்படின்னு பல இடத்த இறுக்கமா அழுத்தின மாதிரி கை தடமும் ஷூ தடமும் இருக்கு. இது எல்லாத்துக்கும் மேல அந்த டாக்டரோட இடுப்பெலும்பு உடைஞ்சு இடம் மாறி போயிருக்கு. தனி ஒரு நபரால இந்த மாதிரி இடுப்பெலும்பை உடைக்க முடியாது. அப்படி அந்த இடுப்பெலும்பை உடைக்கணும்னா அந்த லேடியோட ரெண்டு காலையும் விரிச்சு பல பேர் சேர்ந்து அந்த காலை அழுத்தி டைட்டா ப்ரெஷர் கொடுக்கணும். அப்படி ப்ரெஷர் கொடுத்தா மட்டும்தான் அந்த இடுப்பெலும்பு உடைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த எல்லா விஷயத்தையும் கேட்கிற நமக்கே ஒருவித பயமும் படபடப்பும் ஏற்படுதுன்னா, முப்பத்தாறு மணி நேரம் ரெஸ்ட் எடுக்காம டியூட்டி பார்த்து கடைசியா அதிகாலை ஒரு மணிக்கு தூங்க போய் தூங்க ஆரம்பிச்ச அடுத்த ஒரு மணி நேரத்துல இந்த ஜீரணிக்க முடியாத சித்திரவதையை அனுபவிச்ச அந்த லேடி டாக்டரோட மனநிலை அந்த டைம்ல எப்படி இருந்திருக்கும்னு யோசிச்சு கூட பார்க்க முடியல. இதுல இன்னொரு கொடுமையான விஷயம் என்னன்னா, இந்த எல்லா சித்திரவதையையும் அனுபவிக்கும் போது அந்த டாக்டர் உயிரோட தான் இருந்திருக்காங்க. இப்படி எல்லா சித்திரவதையையும் அனுபவிச்சுட்டு இருக்கும் போதே அந்த மிருகங்கள் அவங்கள மாத்தி மாத்தி ரேப் பண்ணிருக்கானுங்க. கடைசியா அவங்களோட கழுத்து எலும்பு உடைஞ்சதுக்கு அப்புறம் தான் அவங்களோட உயிர் அவங்கள விட்டு பிரிஞ்சு போயிருக்கு. இப்படி உயிர் பிரிஞ்சு போனதுக்கு அப்புறமும் அந்த காம பேய்கள் இறந்த சடலத்தை மாத்தி மாத்தி ரேப் பண்ணிருக்கானுங்க.
இந்த இன்சிடென்ட்டை வச்சு பார்க்கும்போது ஒரே ஒரு விஷயம் மட்டும் தெளிவா தெரியுது. அதாவது கில்லரோட நோக்கம் ரேப் பண்றது மட்டும் கிடையாது. அந்த லேடி டாக்டர் நிறைய சித்திரவதையை அனுபவிக்கணும், அவங்க கதறி துடிக்கிறத பார்த்து ரசிக்கணும் அப்படிங்கிறது தான். அப்படின்னா அந்த லேடி டாக்டர் மேல யாருக்கோ தீராத பகை இருந்திருக்கணும், இல்லனா ஒரு ஹை ப்ரொஃபைல் போஸ்டிங்ல உள்ள சில பேர் சம்பந்தமான ரகசியத்தை அந்த டாக்டர் தெரிஞ்சு வச்சிருக்கணும். இது ரெண்டுல ஏதோ ஒரு காரணம் தான் அந்த லேடி டாக்டரோட இந்த சித்திரவதைக்கு காரணமா இருக்கும்னு சொல்லப்படுது. இந்த கேஸ்ல இருக்கிற மிகப்பெரிய சந்தேகம் என்னன்னா, அந்த லேடி டாக்டரோட உடம்புல ஒன் பிப்டி மில்லிகிராம் ஸ்பெர்ம் எப்படி வந்தது அப்படிங்கிறது தான். கிளியரா சொல்லணும்னா ஒரு நபர் கூட உடல் ரீதியா க்ளோஸா இருந்தா அவங்களுக்கு மேக்சிமம் அஞ்சு அல்லது ஏழு மில்லிகிராம் அளவுல தான் ஸ்பெர்ம் வெளிப்படும். அப்படி இருக்கும்போது ஒன் பிப்டி மில்லிகிராம் ஸ்பெர்ம் அந்த லேடி டாக்டரோட கர்ப்பப்பையில எப்படி வந்தது? ஒருவேளை அந்த டாக்டரை ஆறு அல்லது ஏழு பேர் சேர்ந்து திரும்ப திரும்ப ரேப் பண்ணி இருந்தா மட்டும்தான் இது சாத்தியம்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த செமினார் ஹால்குள்ள எத்தனை காட்டு மிராண்டிங்க இருந்தாங்க அப்படிங்கிற கேள்விக்கான பதில் இன்னும் வர கிளியரா தெரியல. அட்டாப்சி ரிப்போர்ட் வந்ததுக்கு அப்புறம் இந்த கேஸ்ல இதுவரை என்ன நடந்தது, அந்த காலேஜ் பத்தின சில டார்க்கான சீக்ரெட் என்னென்ன, சிபிஐயோட இன்வெஸ்டிகேஷன்ல தெரிய வந்த அதிர்ச்சி தகவல் என்னன்னு டீட்டெயிலா பார்க்கலாம். இந்த கேஸ் விஷயமா வெஸ்ட் பெங்கால் சிஎம் அந்த லேடி டாக்டரோட பேரண்ட்ஸ் கிட்ட கண்டிப்பா கில்லருக்கு மரண தண்டனை கிடைக்கும்னு சொல்லி ஆறுதலா பேசியிருக்காங்க. அங்க இருந்த போலீஸ் கிட்டையும் சீக்கிரமா கில்லரை கண்டுபிடிக்கலன்னா இந்த கேஸை சிபிஐக்கு சேஞ்ச் பண்ணிடுவேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா சிஎம் மம்தா பானர்ஜி இறந்த டாக்டருக்கு நீதி கேட்டு போராட்டமும் பண்ணிருக்காங்க. இந்த கேஸுக்கு பின்னாடி இருக்கிற எல்லா குற்றவாளியையும் கண்டுபிடிச்சு அவங்கள கூண்டோட அரெஸ்ட் பண்ணி தண்டனை கொடுக்கிற எல்லா உரிமையும் சிஎம் மம்தா பானர்ஜிக்கு இருக்கும் போது அவங்க எதுக்காக போராட்டம் பண்ணணும் அப்படின்னா அவங்க யாருக்கிட்ட நீதி கேக்குறாங்க அப்படிங்கிற இந்த கேள்விக்கும் இன்னும் வர பதில் தெரியல. அடுத்ததா சஞ்சய் ராய் அப்படின்னு சொல்லப்படுற அந்த நபர் அந்த ஹாஸ்பிட்டல்ல சிவிக் வாலண்டியரா இருந்திருக்கான். அதாவது ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ் தானா முன் வந்து போலீஸ்க்கு சில உதவிகளை பண்றதுதான் இவனோட வேலையே. இவங்களுக்கு மாசம் மாசம் பன்னெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுப்பாங்க. ஆனா இவன் அந்த சம்பளத்தையும் வாங்கிட்டு கிரைம் நடந்த அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வர்ற பேஷண்ட்டுக்கு பெட் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கறது, எமர்ஜென்சி வார்டுக்கு கூட்டிட்டு போறது, ஸ்கேன் அண்ட் எக்ஸ்ரே எடுத்து கொடுக்க ஹெல்ப் பண்றது இப்படின்னு சில சின்ன சின்ன உதவி மூலமா பேஷண்ட் கிட்ட இருந்தும் சம்பாத்தியம் பண்ணிருக்கான். சம்பவம் நடக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி, அதாவது ஆகஸ்ட் எட்டாம் தேதி நைட்டு கொல்கத்தா சோனாகாச்சி பகுதியில இருக்கிற ரெட் லைட் ஏரியாவுக்கு போயிருக்கான். அதுக்கப்புறமா அன்னைக்கு நைட்டு சாலையில போற பெண்கள் கிட்ட தப்பா நடக்க ட்ரை பண்ணினது மட்டும் இல்லாம உங்களோட ஆபாச போட்டோவை எனக்கு சென்ட் பண்ணுங்கன்னு சொல்லி பப்ளிக்கை டிஸ்டர்ப் பண்ணிருக்கான். அடுத்ததா ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி அதிகாலை தான் ஒர்க் பண்ற ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ஒரு எமர்ஜென்சி கேஸை ஐசியூ வார்டில் அட்மிட் பண்ணிட்டு அதே ஹாஸ்பிட்டலுக்கு பின்னாடி உட்காந்து ஆபாச படம் பார்த்துக்கிட்டே மது குடிச்சிருக்கான்.
அடுத்ததா ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி அதிகாலை நாலு மணிக்கு செமினார் ஹால்ல தூங்கிட்டு இருந்த அந்த டாக்டர் கிட்ட போய் அவங்களோட தலைமுடியை பிடிச்சு இழுத்து சுவத்திலேயே ஓங்கி அடிச்சு நலக்குலைய வச்சிருக்கான். வலியில கதறி துடிச்சிட்டு இருந்த அந்த டாக்டரோட உதட்டை கடிச்சு ரணகளமாக்கியிருக்கான். தன்னால எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு அந்த டாக்டரோட மார்பு, கழுத்து இப்படின்னு எல்லா பார்ட்ஸையும் மிதிச்சு தாங்க முடியாத வலியை உண்டு பண்ணிருக்கான். அடுத்தபடியா அந்த லேடி டாக்டரோட மோதிர விரலை உடைச்சு இடது கை உட்பட ரெண்டு காலையும் ஃபுல்லா உடைச்சது மட்டும் இல்லாம கொடூரமா ரேப் பண்ணதுக்கு அப்புறமா இடுப்பெலும்பையும் உடைச்சு போட்டிருக்கான். ஏகப்பட்ட சித்திரவதையை அனுபவிச்சதுக்கு அப்புறமா அந்த டாக்டரோட கழுத்திலேயே ஏறி மிதிச்சு கழுத்தெலும்பையும் உடைச்சிருக்கான். இந்த அளவுக்கு ஒரு கொடூரமான சித்திரவதையை யாரும் அனுபவிச்சிருக்க மாட்டாங்க. கற்பனைக்கு அப்பாற்பட்ட ஒரு சித்திரவதையை தான் அந்த லேடி டாக்டர் அனுபவிச்சிருக்காங்க. இப்போ இந்த கேஸ் விஷயமா மிகப்பெரிய போராட்டம் நடந்துட்டு இருக்கும்போது கில்லருக்கு எதிரான ஆதாரத்தை அழிக்கிற மாதிரி அந்த செமினார் ஹால் பக்கத்துல இருந்த ரூம் உட்பட செமினார் ஹாலோட ஒரு பகுதியை உடைச்சி புதுசா கட்டுறதுக்கான ஏற்பாடு நடந்திருக்கு. இது ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னொரு பக்கம், அதாவது ஆகஸ்ட் பதினாலாம் தேதி அந்த ஹாஸ்பிட்டல்ல உட்காந்து அமைதியான முறையில போராட்டம் பண்ணிட்டு இருந்த மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ், அந்த ஹாஸ்பிட்டல் டாக்டர்ஸ் இப்படின்னு எல்லாரையும் அலற வைக்கிற மாதிரி இருநூறுக்கும் மேற்பட்ட மர்ம நபர்கள் அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ள நுழைஞ்சி எல்லா பொருளையும் அடிச்சு உடைச்சிருக்கானுங்க. மிக பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் தான் இந்த கேஸ் சிபிஐ கைக்கு மாறி இருக்கு. அதுவும் ரெண்டு பெண் சிங்கங்களான சம்பத் மீனா மற்றும் சீமா பகுஜா இவங்க ரெண்டு பேரும் இந்த கேஸை விசாரிக்கிறதுக்காக களத்துல இறங்கியிருக்காங்க. இந்த கேஸ்ல உள்ள மர்மம் சீக்கிரம் வெளியில வந்துரும் அப்படிங்கிற நம்பிக்கை ஒவ்வொருத்தருக்கும் இருக்குது. தொடர்ந்து ஏழாவது நாளா எக்ஸ் பிரின்சிபலான சந்தீப் கோஸ் கிட்ட சிபிஐ விசாரணை நடந்துட்டு இருக்கு. இந்த விசாரணை அப்போ சந்தீப் கோஸ் சிபிஐ கேட்கிற ஒவ்வொரு கேள்விக்கும் மாத்தி மாத்தி பதில் சொல்லிட்டு இருக்கிறதா சொல்லப்படுது. அதாவது ஃபர்ஸ்ட் டைம் ஒரு கேள்வி கேட்டா அந்த கேள்விக்கு வேற ஒரு பதிலும், அதே கேள்விய வேற விதமா டிஃப்ரெண்டா கேட்டா அதுக்கு வேற ஒரு பதிலையும் சொல்றாராம். கேட்கறது ஒரே கேள்விதான், ஆனா சொல்ற பதில் மட்டும் வேற வேற. சோ அந்த நபரை மட்டும் டார்கெட் பண்ணி தொடர்ந்து விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. ஒரு நபரை மட்டும் குறி வச்சு விசாரணை போயிட்டு இருக்குன்னா இந்த கேஸ்ல அந்த நபரோட பங்கு எந்த அளவுக்கு இருக்குன்னு இதுல இருந்தே நீங்க தெரிஞ்சுக்கலாம். இன்னொரு விஷயம் என்னன்னா, ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸா ஒர்க் பண்ற சஞ்சய் ராய் அந்த ஏரியா அசிஸ்டன்ட் சப் இன்ஸ்பெக்டரான அனூப் அப்படிங்கிறவர் கூட ரொம்பவே க்ளோஸா இருந்திருக்கான். இந்த சப் இன்ஸ்பெக்டரை வச்சு சஞ்சய் ராயால டாக்டர் ஷிஃப்டோட டைமிங்கை சேஞ்ச் பண்ண முடியும்னு சொல்லப்படுது. ஸோ இந்த அனூப் கிட்ட பிரஸ்ல உள்ளவங்க சில கேள்விகளை கேட்க போகும்போது அந்த நபர் அங்கிருந்து தப்பிச்சு சிபிஐ ஆபீஸ்க்குள்ள ஓடி இருக்காரு. இந்த வீடியோ சமீபத்துல வைரலா பரவிட்டு இருந்தது. இது மட்டும் இல்லாம இந்த கேஸ்ல உள்ள மெயினான killer Sanjay, sub inspector Anoop மற்றும் ex college principal Sandeep Ghosh இவங்க மூணு பேரும் சேர்ந்து ஒரு போட்டோவும் எடுத்திருக்காங்க. ஸோ இந்த மூணு பேருக்கும் இடையில என்ன மாதிரியான தொடர்பு இருக்கு அப்படிங்கிற விசாரணையை சிபிஐ நடத்திட்டு தான் இருக்காங்க.
இந்த கேஸ் விஷயமா அந்த காலேஜ் பிரின்சிபல் சந்தீப் கோஸோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் நீதிமன்றம் வர போயிருக்காரு. அங்க போன அவரு இந்த கேஸுக்கு சிபிஐ போதாது, அமலாக்கத்துறை தேவைன்னு சொல்லி அவரோட கருத்தை முன் வச்சிருக்காரு. இது மட்டும் இல்லாம இந்த காலேஜ்ல நடக்கிற சில இல்லீகலான ஆக்டிவிட்டிஸையும் சொல்லியிருக்காரு. அதாவது உரிமை கோரப்படாத இறந்த சடலத்தை விற்பனை பண்றாங்க, மருத்துவ கழிவை பங்களாதேஷுக்கு கடத்துறாங்க, இதை கடத்துறதுக்கு இந்த காலேஜ்ல நிறைய புரோக்கர்ஸ் கூட இருந்து வேலை பார்க்கறாங்க. குறிப்பா அந்த காலேஜ்ல படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸை பாஸ் ஆக வைக்கணும்னா கூட அதுக்கும் அதிகமான பணத்தை லஞ்சம் வாங்குறதா சொல்லியிருக்காரு. ஃபைனலா அந்த காலேஜ் அண்ட் ஹாஸ்பிட்டல்ல நடக்கிற சில டார்க்கான சீக்ரெட்டை பத்தி பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி மூணாவது வருஷம் ஆர்ஜிகர் ஹாஸ்பிட்டல்ல ஹவுஸ் ஸ்டாஃபா வேலை பார்த்த ஒரு நபர் தன்னோட கை நரம்பை தானே அறுத்து தற்கொலை பண்ணிருக்காரு. ஆனா அந்த தற்கொலையில இருந்த அந்த நபர் உயிர் பழைச்சதுனால அடுத்ததா அந்த ஹாஸ்டலோட பில்டிங்ல இருந்து கீழே விழுந்து இறந்து போயிருக்காரு. அந்த நபர் தற்கொலை பண்ணி இறந்து போனதுக்கான காரணத்தை யார்கிட்டயும் ஷேர் பண்ணல. இது மட்டும் இல்லாம தற்கொலைக்கான கடிதமும் அந்த இடத்துல இல்ல. ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருஷம் அந்த காலேஜ்ல ப்ரொஃபஸரா வேலை பார்த்த ஐம்பத்தி நாலு வயசு மதிக்கத்தக்க ஒரு நபர் அவர் வசிக்கிற அந்த அப்பார்ட்மெண்ட்ல அழுகுன நிலையில சடலமா இருந்திருக்காரு. அந்த நபரோட வீடு உள் பக்கமா லாக்ல இருந்திருக்கு. சோ அந்த நபர் மாரடைப்பால இறந்து போயிருக்கலாம்னு சொல்லி கேஸை க்ளோஸ் பண்ணிருக்காங்க. இது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபதாவது வருஷம் இருபத்தஞ்சு வயசான ஜூனியர் டாக்டர் எமர்ஜென்சி பில்டிங்கோட சிக்ஸ்த் ஃப்ளோர்ல இருந்து கீழே விழுந்து இறந்து போயிருக்காங்க. அவங்க தன்னோட உயிரை தானே எடுத்துக்கிட்டாங்களா இல்லைன்னா அவங்கள மேல இருந்து யாராவது தள்ளி விட்டாங்களா அப்படிங்கிற காரணமும் இன்னும் வர தெரியல. ஃபைனலா ரெண்டாயிரத்தி ஒன்னாவது வருஷம் ஃபோர்த் இயர் மெடிக்கல் ஸ்டூடெண்டான சௌமித்ரா பிஸ்வாஸ் அப்படிங்கிற ஒரு பையன் அந்த ஹாஸ்டல் ரூம்லயே தற்கொலை பண்ணி இறந்து போயிருக்காங்க. அவங்களோட மரணத்துக்கு பின்னாடி இருக்கிற காரணமும் இதுவரை வெளியில வரல. ஆனா அந்த ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வர்ற சில இறந்த சடலத்தை வச்சு ஆபாச படம் எடுத்து சம்பாதிப்பாங்க. இந்த ஷூட்டிங்காக வெளியில இருந்த சில பெண்களும் வருவாங்க. இதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய நெட்வொர்க்கே இருக்குது. இதை யாராலையும் எதிர்க்க முடியல. இது மட்டும் இல்லாம இந்த காலேஜ்ல நிறைய பேரு போதைப் பொருளுக்கு அடிமையா இருக்காங்க. இந்த போதைப் பொருள் எல்லாத்தையும் காலேஜ் நிர்வாகமே மறைமுகமா சில புரோக்கரை வச்சு சேல் பண்றாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த எல்லா விஷயத்தையும் அந்த டைம்ல யாரும் பெருசா கண்டுக்கல. ஏன்னா இதுக்கு பின்னாடி சில அரசியல்வாதிகள் இருக்கிறதா சொல்லப்படுது. ஆர்கேகர் மெடிக்கல் காலேஜ்ல படிக்கிற நிறைய மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் மற்றும் லேடி டாக்டருக்கு செக்ஸ் ரீதியா பல டார்ச்சர் கொடுத்திருக்காங்கன்னு சொல்லப்படுது. ஒவ்வொரு நாளும் அங்க படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸோட சேஃப்டிக்கு உத்தரவாதம் இல்ல. அந்த ஹாஸ்பிட்டல் மற்றும் காலேஜ்ல நிறைய மறைவான இடங்கள்ல சிசிடிவி கேமரா இல்ல அப்படிங்கிற கருத்தையும் முன் வச்சிருக்காங்க. சோ அந்த மறைவான இடத்துல வச்சு பல குற்றத்தை பண்ணிட்டு ஆதாரத்தை அழிக்கிறாங்களா அப்படிங்கிற கேள்வியும் எல்லாரோட மனசுலயும் தோண ஆரம்பிச்சிருக்கு. இந்த கேஸை சிபிஐ சரியான முறையில விசாரிச்சு சரியான பாதையில கொண்டு போனா மட்டும்தான் இந்த லேடி டாக்டரோட மரணத்துல இருக்கிற எல்லா மர்மமும் வெளியில வரும்.
இறந்து போன லேடி டாக்டரோட ஃபேமிலியை பத்தி சொல்லணும்னா அவங்க ரொம்ப ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்க. அப்படி இருந்தும் பல தியாகத்தை பண்ணி டெய்லி கூலி வேலைக்கு போய் தன்னோட ஒரே ஒரு செல்ல மகளை நல்லபடியா படிக்க வச்சிருக்காங்க. அந்த பொண்ணு டாக்டர் ஆகணும்னு தன்னோட பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லும் போது அந்த அப்பா ரொம்பவே சந்தோஷப்பட்டு தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட இதை பத்தி சொல்லியிருக்காங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீ சம்பாதிக்கிற பணத்துக்கு இதெல்லாம் சாத்தியமே கிடையாது, உன் பொண்ணு கண்டிப்பா டாக்டர் ஆக முடியாதுன்னு சொல்லி இழிவுபடுத்தியிருக்காங்க. ஆனா ஊர்வாயை அடைக்கிற மாதிரி கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ்லயே டாக்டர் படிப்பை படிச்சு அதே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல ட்ரெயினி டாக்டரா ஒர்க் பண்ணி தன்னோட பேரண்ட்ஸ்க்கு பெருமை சேர்த்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம அந்த டாக்டருக்கு டெய்லி டைரி எழுதுற பழக்கம் இருந்திருக்கு. அந்த டைரியில நான் எம்டி படிப்புல கோல்டு மெடல் வாங்கிருவேன், நான் நல்லா படிச்சு ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்துருவேன்னு எழுதியிருந்திருக்காங்க. தன்னோட ஒரே ஒரு மகளை இழந்து காரிருள்ல வாழ்ற இந்த குடும்பத்துக்கு மரணத்துக்கான நீதி தான் அவங்களோட வாழ்க்கையில வரப்போற ஒரு சின்ன வெளிச்சமா இருக்கும்னு நினைக்கிறேன். கடவுளுக்கு அடுத்ததா கையெடுத்து கும்பிட வேண்டிய உன்னத ஸ்தானத்துல இருக்கிற டாக்டருக்கே, அதுவும் ஹாஸ்பிட்டல்ல வச்சே பாதுகாப்பு இல்லைன்னா நம்ம சொசைட்டி எதை நோக்கி போயிட்டு இருக்குன்னே தெரியல. ஓவராலா இந்த கேஸை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேற ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.